இன்று தவக்காலத்தின் முப்பத்தி இரண்டாம் நாள். இன்றைய தவ முயற்சி, நல் துணிவை வளர்த்துக் கொள்வோம். இறை வார்த்தை: வலிமை பெறு, துணிவுகொள், அஞ்சாதே, அவர்கள் முன் நடுங்காதே. ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவரே உனக்கு முன் செல்பவர். அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். இணைச்சட்டம் முப்பத்தி ஒன்று ஆறு. நல் துணிவு என்பது தூய ஆவியார் துணை இருக்கும் போது கிடைக்கும் அருங்கொடை. மாடி அறையில் உயிருக்கு அஞ்சியிருந்த சீடர்கள் தூய ஆவியாரை பெற்றவுடன் துணிவுடன் நற்செய்தியை எடுத்து எம்ப தொடங்குகிறார்கள். நன்மையை தளராமல் செய்வதற்கும் அவ்வாறு செய்யும் போது ஏற்படும் அச்சுறுத்தல்களை புறக்கணித்து தொடர்ந்து முன்னேறவும் நல் துணிவு நல்கும் தூய ஆவியின் அனுகிரகம் வேண்டும். பல நேரங்களில் பிரச்சனைகளை தவிர்க்கும் அல்லது சமாளிக்கும் திறமை என துணிவின்மைக்கு பெயர் கொடுத்து தப்பிக்கிறோம். விவிலிய வரலாறு முழுவதும் இறைவாக்கினர்களின் துணிவு செயல்களை நாம் காண முடியும். எலியாவின் தீர்க்க தரிசனம் கேட்டு அவரை மன்னன் கொல்ல தேடுகிறான். திருமுழுக்கு யோவானை ஏரோது கொன்றே போட்டான். அவ்வளவு எளிதாக தமிழ்நாட்டோடு அடாப்டாக தெரிந்த அருளானந்தருக்கு கொலை தண்டனை நிறைவேற்ற வேண்டிய மன்னனின் தொழுநோயை நீக்கி ஸ்மார்ட்டாக தப்பிக்க தெரியாதா? ஸ்மார்ட்னஸையும் துணிவையும் கிறிஸ்தவர்கள் நாம் குழப்பிக் கொள்ளக்கூடாது. பவுலை போல பணியுமிடம் பணிந்து, சென்ட் பிரிட்டோவை போல துணியுமிடம் துணிய தூய ஆவியின் துணையை வேண்டுவோம். ஜெபம். God, grant me the serenity to accept the things I cannot change, courage to change the things I can, and the wisdom to know the difference. Amen.